சபரிமலையில் தெரிஞ்சும் தெரியாமலும் கூட அந்த 4 விஷயத்தை பண்ணவே கூடாதான். ஐயப்பனை பாக்குற ஆர்வத்துல பொதுவா எல்லாருமே இந்த 18 படிய ரொம்ப சீக்கிரமா ஏறுவாங்க. அது பெரிய தவறுன்னு சொல்றாங்க. அதனால இது வரைக்கும் இருந்த விரதத்துக்கு எந்த பிரயோஜனமே இல்லாம போயிடும்னு சொல்றாங்க. 18 படியை மிதிச்சதுக்கு அப்புறம் உடனே நேரா ஐயப்பனை பார்க்க கூடாது. அந்த 18 படி ஏறினதுக்கு அப்புறம் எல்லாருமே பண்ண வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இடது பக்கத்துல ஒரு பிரம்மாண்டமான ஒரு மணி இருக்கும். அந்த மணி என்ன தெரியுமா? நம்ம தீ விபத்துல சேதம் அடைஞ்சுன்னு சொன்னோம்ல, ஒரு ஐயப்பன் சிலை, அந்த சிலை தான் அந்த மணி. அதனால ஒரு நிமிஷம் அந்த இடத்துல நின்னு ஐயப்பனை வழிபட்டு அடுத்த நகர்வுக்கு போகணும். மூணாவதா பண்ணக்கூடாத விஷயம் என்னன்னா, ஐயப்பன் கோவிலுக்கு போன எல்லாருக்குமே தெரியும் அங்க ஒரு விநாயகர் இருக்குவாருன்னு. அந்த விநாயகரை தொட்டு வழிபடக்கூடாதுன்னு சொல்றாங்க. நாலாவதா நீங்க அணிஞ்சிட்டு போற அந்த ஆடை கருப்பு நிறத்திலையும் நீல நிறத்திலையும் மட்டும்தான் ஆடைகள் உடுத்தணும். முக்கியமா பச்சை கலர் ட்ரெஸ் போடவே கூடாதுன்னு சொல்றாங்க. அது சூழ்ச்சிகளான அரக்கனோட அறிகுறிங்கிறதுனால இந்த வண்ணம் அங்க மறுக்கப்படுது. bhakthi alai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க.